ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க சாம்பார் புளி குழம்பு ரசம் எதுவுமே சாப்பிட பிடிக்கல ரொம்ப சிம்பிளான ஒரு லஞ்சு சாப்பிடணுன்னு நினைச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க சுட சுட சாதத்தோட நெய்யும் நல்லானே விட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துரலாம் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம் என்ன நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு எட்டுலேருந்து பத்து வர மிளகா சேர்த்துக்கலாங்க உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க இந்த மிளகா நல்லா காரம் நான் இன்றைக்கி ஒரு எட்டு மிளகா சேர்த்துருக்குறேன் மிளகாய் அந்த எண்ணெயில் நல்லா மொறு மொறுனு வறுப்பட்டு வரணுங்க அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் இந்த மாதிரி நல்லா மொறு மொறுனு வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க அடுத்து அதே எண்ணெயில் நல்லா க்ளீன் பண்ண கருவேப்பிலையை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த கருவேப்பிலை நல்லா மொறு மொறுனு வறுப்பட்டு வரணும் அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கரையப்பில் இந்த மாதிரி நல்லா மொறு மொறுனு வருப்பட்டு வந்திருக்கும் இதையும் அந்த மிளகாயோடு சேர்த்து எடுத்து வச்சுட்டு அடுத்து தான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா செவந்து வறுப்பட்ட மனம் வரணும் அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க கருகிறக்கூடாது நல்லா வறுப்பட்டு வறுப்பட்ட மனம் வரணும் நல்லா செவந்து வரணும் அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வறுத்துக்கோங்க கொஞ்சம் கருகுனா கூட அதோடய டேஸ்ட்டே மாறி போயிடும் இப்போ பாருங்க நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து இருந்து எட்டு நிமிஷத்துக்கிட்ட வருதுக்கு அப்புறம் நல்லா செவந்து வருமானம் வர ஆரம்பிச்சிருக்கு இது ஒரு பிளேட்ல மாத்தி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாம் பாருங்க இந்த மாதிரி நல்லா செவந்து வறுப்பட்டு வந்துருக்கணும் அடுத்து தான் அதே பேனில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க இந்த கடலைப்பருப்பையும் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா செவந்து அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம் இதையும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இல்லேருந்து எட்டு நிமிஷம் முடிக்கும் வறுத்து எடுத்தோம்னா நல்லா செவந்து வருபட்டமான வர ஆரம்பிக்கும் பாருங்கள் இந்த மாதிரி நல்லா செவந்து வர ஆரம்பிக்குது இல்லைங்களா அதே மாதிரி நல்லா வருபட்டமான வரும்போது இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துகிட்டு அடுத்து ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கலாங்க அரை கப் பாசிப்பருப்பு அரை கப் கடலை பருப்புக்கு வந்து ஒரு கப் பருப்பு தான் ரேஷோ இதே அளவுக்கு எடுத்துக்கோங்க ஒரு கப் துவரம் பருப்பு எடுத்துகிட்டு இதையும் ஒரு எட்டு நிமிஷத்துக்கிட்ட நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுக்கணுங்க நல்லா செவந்து வருபட்டமான வரும் அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள் பருப்பு நல்லா செவந்திருக்கு அதே மாதிரி நல்லா வறுப்பட்டு மாதிரி நல்ல வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா அப்புறமா இது நம்ம ஏற்கனவே வறுத்து கடலைப்பருப்பு பாசிப்பருப்போடு சேர்த்துட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாங்க இப்போது நான் வறுத்த பருப்பு எல்லாத்தையும் ஒரே பாசி போட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து அடுத்து தான் அதே பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு இந்த சீரகம் நல்லா செவந்து பொறிஞ்சு வரணும் கருகிறக்கூடாது நல்லா செவந்து பொறிஞ்சு வரணும் அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுக்கும் போது பாருங்கள் சீரகம் நல்லா செவந்து பொறிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு இதையும் அந்த பருப்போடு சேர்த்து எடுத்துக்கலாம் இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம் கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு துவரம் பருப்பு அதே மாதிரி சீரகம் எல்லாம் நல்லா ஆறிடுச்சு குஞ்சு கூட சூடு இருக்கக்கூடாதுங்க நல்லா சுத்தமாக சூடு இல்லாமல் நல்லா ஆறிடணும் இந்த மாதிரி நல்லா ஆற வச்சு எடுத்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க சூடோட மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சோம்னா லைட்டாக தண்ணி விட ஆரம்பிச்சிடும் நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது இப்போ நல்லா ஆறதுக்கப்புறமா அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ஒரு நாலுலேருந்து அஞ்சு பிஞ்சளவுக்கு பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் கொஞ்சம் நல்லா தாராளமாகவே சேர்த்துக்கோங்க நம்ம கடலை பருப்பு துவரம் பருப்புலாம் சேர்த்துருக்குறோம் அதனால் பெருங்காயத்தூள் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துட்டு இந்த கந்திப்பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணுங்க கொரப்பாக எங்கேயுமே இருக்கக்கூடாது நல்ல அப்படியே மையம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும் அவ்வளோதாங்க சூப்பரான சுவையான ஆந்திரா ஸ்டைல் கந்திப்பொடி ரெடி இந்த சுட சுட சாதத்தோட தோட்டத்தை போட்டு நெய் இல்லை நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ் நீங்களே இந்த கந்திப்பொடி ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ